வணக்கம் நண்பர்களே. துள்ளல் நடனம், அலட்டிக்கொள்ளாத நடிப்பு, எம்ஜிஆர் அவர்களோடு இணையாக நடித்த ஒரு நடிகை ரத்னா அவர்கள். குறைவான திரைப்படங்கள்லேயே இவங்க நடிச்சிருந்தாலும் நிறைவான நடிப்பால் மக்களோட மனசில் இடம் பிடிச்சவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்த தொழிலாளி திரைப்படம் தேவர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜோடியாக நடித்தவர். மிகவும் வெற்றியடைந்த இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து தொடர்ந்து நாலஞ்சு திரைப்படங்கள் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இதில் எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற திரைப்படமும் மாபெரும் வெற்றி. இதில் மாந்தோப்பில் நின்றிருந்தால் பாடல் அப்படிங்கிறது ரொம்பவே பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்த ஒரு பாடல். அதே போல் இதயக்கனி திரைப்படத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற அப்படிங்கிற ஒரு பாடலில் நடனம் ஆடியிருப்பாங்க ரத்னா அவர்கள். எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்பட வாழ்க்கை மட்டும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கையிலையுமே கடைசி வரைக்கும் ஒலித்த பாடல் இந்த பாடல். இப்பயுமே நிறைய இடங்களில் இந்த பாடல் ஒளிபரப்பப்படுது எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று. நாம் மூவர், சபாஷ் தம்பி போன்ற திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் மொழி படங்களில் கதாநாயகியாக நடித்து வெற்றி படங்களை கொடுத்தவர். கதாநாயகியாக நடித்த பிறகு திரைத்துறைக்கு வராமல் தன்னோட குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த ரத்னா அவர்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு இவங்க நடித்த திரைப்படமான எங்கள் வீட்டு பிள்ளை, திருடாதே திரைப்படங்களோட ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடந்தது. நிறைய பேரோட வேண்டுதலுக்கு இணங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. நிறைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு இருந்த கலைஞர்களுடைய நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசு. போட்டிகள் இல்லாத, பொறாமைகள் இல்லாத ஒரு நட்பு வட்டாரமாக இன்றைக்கு வரைக்குமே நிறைய பழைய நடிகைகள் கெட் டுகெதர் நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. நிறைய விசேஷங்களில் பங்கெடுத்துக்கிறாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த தலைமுறை நடிகர்களும் நடிகைகளும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். மகாவீர பீமன், திருடாதே, தொழிலாளி, எங்கள் வீட்டு பிள்ளை, நாம் மூவர், சபாஸ் தம்பி, இதயக்கனி, பணம் பத்தும் செய்யும் போன்ற திரைப்படங்களில் நடித்தவர். கன்னடம், தெலுங்குலேயும் நிறைய ஹிட் படங்களை கொடுத்தவர். இவங்களுக்கு மூன்று மகன்கள், ஒரு மகள் இருக்காங்க. சென்னை பாலவாக்கத்தில் குடும்பத்தோட வசித்து வந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பத்தொம்போதாம் தேதி வயோதிகம் காரணமாகவும் உடல்நலக்குறைவு காரணமாகவும் உயிரிழந்தாங்க. அவங்களுடைய நினைவு தினம் இன்னைக்கு. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் நிறைய பழைய நடிகைகள், நடிகர்கள் பற்றின நிறைய பதிவுகள், அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம், நடிப்புத்துறையில் இருக்க திறமைகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே இந்த சமூக ஊடகங்கள் உதவியாக இருக்குது. திரைப்படத்துறை மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய துறைகளில் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறோம்.
அந்த காலகட்டங்களில் எப்படியெல்லாம் தொழிலில் முன்னேற்றம் அடைஞ்சாங்க, எந்த மாதிரியான போட்டிகள், என்ன மாதிரியான வணிகங்கள் எல்லாம் இருந்தது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இணையதளங்கள் மூலமாக இன்றைக்கும் தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம திரைப்படத்தில் பார்த்த அந்த கதாபாத்திரங்களுடைய கேரக்டர் பார்த்திங்கன்னா கதைக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டு நமக்கு தெரிய வரும். அவங்களுடைய உண்மையான வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இணையதளங்கள் மூலமாக அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ரத்னா அவர்களுடைய நினைவு தினமான இன்று அவர்களை பற்றின பதிவுகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. நன்றி நண்பர்களே.